Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அண்மைச் செய்தி. இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை பெற்றிருக்கிறார். அவர் ஐம்பத்து ஆறு லட்சத்து இருபதாயிரத்து தொன்னூற்றி எட்டு வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். சஜித் பிரேமதாசா நாற்பத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று மூன்று வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் கிஷாந்தன் வழங்கிட கேட்கலாம். கிஷாந்தன், வணக்கம். தற்போது முன்னிலை நிலவரம் தெரிந்திருக்கிறது. இறுதிக்கட்ட முடிவு எப்போது வெளிவர வாய்ப்பிருக்கு?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தலில் வெளியான முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஆறு லட்சத்தி இருபதாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்று முன்னிலை உள்ளார். அதன்படி அடுத்ததாக சஜித் பிரேமதாச அவர்கள் நாற்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழு எழுநூத்தி மூன்று வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும், ரணில் விக்ரமசிங்கே, அதாவது தற்போது ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திலும் இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில முதலாவது வேட்பாளர், அதாவது அனுரகுமார திசாநாயக்கருக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இருவருக்கும் ஐம்பது சதவீதத்துக்கு குறைவாக எடுத்திருக்கிற காரணமாக அவருடைய தற்போது இரண்டாம் கட்ட விருப்பு வாக்கு என்னும் நடைமுறைகள் தற்போது ஆரம்பமாகி தற்போது இடம்பெற்று வருகின்றது. ஆஹ் இன்னும் சில மணித்தளங்களில் இரண்டாவது விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு கிடைக்கும், கையில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின், அதாவது சஜித் பிரேமதாச பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியை வந்து குற்றம் சுமத்திருக்காங்க. தேவை ஏற்படின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சில வாக்கு எண்ணும் மையங்கள் வந்து தமது கட்சிகளின் முகவர்கள் இன்றி விருப்பு வாக்கு எண்ணப்பட்டதாகவும், இந்த இந்த விருப்பு இந்த அதாவது இந்த வாக்கு எண்ணும் நிலையங்களை வந்து முறைகேடாக பயன்படுத்தி வாக்கு எண்ணும் நிலையங்களை அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தி கொண்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஐக்கிய மக்கள் சக்தியினர் தற்போது முன்வைத்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் பதினைந்து மாவட்டங்களை அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், கம்பஹா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க முதலிடத்தை பெற்றிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பெயர்ப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நுவரெலியா, பதுளை, திகாமடுல, மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது கோட்டாபய ராஜபக்ஷ எடுத்த வாக்குகளை தற்போது அனுரகுமார திசாநாயக்க அந்த வாக்குகளை பெற்று முன்னிலை வைத்து வருகின்றமை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி கிஷாந்தன்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.